மிஸ்டர் Samuthirakani, உங்களை பார்த்து நான் ஒண்ணு கேட்கிறேன். மிஸ்டர் Samuthirakani, உங்களை பார்த்து நான் ஒண்ணு கேட்கிறேன்.
கேளுங்க.
நீங்க நல்லவனா தான் நடிப்பீங்களா? திருமாணிக்கமா தான் நடிப்பீங்களா? திருட்டு மாணிக்கமா நடிக்க மாட்டீங்களா?
திருட்டு மாணிக்கமா இருந்தவன் தான் திருமாணிக்கமாயிருக்கேன்.
திருமாணிக்கம், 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 திருமாணிக்கம் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கணும் அப்படின்ற விஷயத்த இந்த திருமாணிக்கத்தின் மூலமாக இந்த படத்துல இயக்குனர் திரு நந்தா பெரியசாமி அவர்கள் நிரூபிச்சிருக்காரு. இவரு நந்தா பெரியசாமி இல்ல, நந்தா பெரிய பெரியசாமி.
போட்டாரு பாருங்க.
உண்மையிலேயே இந்த படத்தை வெளியிட்டிருக்கிற திருப்பதி பிரதர்ஸ் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சார், எப்பவுமே ஒரு
அதனால் நல்லா யோசிச்சு தான் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம். காலணியை நேற்றே கழட்டி வச்சுட்டேன். திமுக ஆட்சியிலிருந்து நகரும் வரை அந்த காலணியை நான் அணியப்போவதில்லை. இது ஒரு வேள்வியாக, தவமாக, தமிழக மக்களுக்காக இதை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய எண்ணம், அதை செய்கின்றோம். எங்களுடைய கட்சி தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், கடுமையாக உழையுங்க, வேலை பாருங்க, ஃபீல்டில் இருங்க, மக்களோடு இருங்க, ஒரு மாற்றத்தை கொடுப்போம். அதே நேரத்தில் முருகபெருமானுக்கு 6 சாட்டையடி என்பது அது எனக்கு நானே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சாட்டையடி என்று சொல்வதை விட சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய அவலங்கள் எல்லோருக்கும் சேர்த்து தான் அந்த சாட்டையடி எனக்கு அடிச்சுக்கிட்டேங்க நான். ஆனால் வருகின்ற காலத்தில் இது ஏதோ மறுபடியும் திமுக மேலே வெறுப்போ அல்லது இங்கே இருக்கக்கூடிய ஒரு தனி மனித வெறுப்போ கிடையாது. இந்த ஆட்சி போகணுங்கண்ணா. ரொம்ப தவறு பண்ணுறாங்க, தவறு பண்ணுறாங்க. அறவழியில் போராட்டம் செய்தாலும் கூட அதற்கும் வாய்ப்பில்லை, பேச முடியல, எந்த விஷயத்தையும் செய்ய முடியல. எதெடுத்தாலும் கூட அவச்சொற்கள், பழிச்சொற்கள், போட்டிக்கு போட்டியாக தரைகுறைவாக நடத்துதல், இதுதான் இன்னைக்கு 3 வருஷமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் உடலை வருத்துவது என்று நான் சொல்லவில்லை. இது தமிழ் மண்ணினுடைய மரபு, அதைத்தான் நாங்கள் கைப்பிடிக்க ஆரம்பித்திருக்கிறோம். நாங்கள் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய அந்த போராட்டம் வருகின்ற காலத்தில் இன்னும் தீவிரப்படுத்தக்கூடிய போராட்டம் என்பது ஏதோ ஒரு தனி மனிதனை சார்ந்தோ ஒரு தனி மனிதனுக்கு ஆட்சியாளர்கள் மீது இருக்கக்கூடிய கோபத்தை காட்டவோ இந்த போராட்டம் கிடையாது. கண்முன்னால் அடுத்த தலைமுறை அழிந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கல்வியினுடைய தரம் கீழே வர ஆரம்பித்திருக்கிறது, பொருளாதாரம் பின்தங்க ஆரம்பித்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த காலத்தில் நம்ம போரில் சொல்லுவோம், ஒரு போராக இருந்தாலும் கூட ஒரு பெண்ணின் மீது கை வைக்கக்கூடாது என்பது நம்முடைய மரபு, இந்த மண்ணினுடைய மரபு. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் பெண்களின் மீது, தாயார்களின் மீது, குழந்தைகள் மீது